நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தென்னை பயிரை தாக்கும் தென்னை கீப்பர் வண்ணத்து பூச்சி இதை பற்றி நம்ம பார்க்கலாம். இதன் அறிகுறிகள் இது வந்து பார்த்திங்கன்னா குருத்து வண்டு, கருவண்டு என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. ஆண்டு முழுவதும் இதன் தாக்குதல் இருந்தாலும் ஜூன் முதல் செப்டம்பர் வரை அதிகமாக இருக்கும். தென்னை ஓலையில் ஒரு பகுதி மட்டும் கத்தரிப்பது போல் வளைந்து நெளிந்து காணப்படும். இவ்வாறு சுருண்ட இலைகள் வந்து வறண்டு காய்ந்திருக்கும். தென்னைகளை நன்கு கவனித்து வளராத இளம் புழுக்கள் இருப்பின் அவற்றை சேகரித்து அழித்து விட வேண்டும். கார்பரைல் மருந்தினை லிட்டருக்கு ரெண்டு கிராம் அளவில் கலந்து தெளிக்கலாம். டைகுளோர்வாஸ் மருந்தினை லிட்டருக்கு ரெண்டு எம்எல் தெளிக்கவும். இதன் மூலம் கட்டுப்படுத்தலாம்.